தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மே மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மே மாதத்தில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தையும் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகளையும் இப்போ பார்க்க போகிறோம். மே மாத ஆரம்பத்தில் மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கார். அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். மகர ராசியில் சந்திரன் தன் பயணத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்திக்கிறாரு, துவக்கிறாரு. கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் புதன், ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இது மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு. மே பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் மீன ராசியிலிருந்து நீச்சஸ்தானத்தை விட்டு வெளிவந்து மேஷ ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு மே பத்தாம் தேதி அன்னைக்கு. மே பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன், அதாவது மே பதிமூணாம் தேதி ராத்திரி பதினாலாம் தேதி விடியற் காலையில் சூரியன் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே பதினாலாம் தேதி விடியற் காலையில் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மே இருபதாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி சொந்த வீட்டுக்கு வராரு. ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கு புதன் பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா ரிஷபராசியில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. மே பதினாலுலேருந்து ரிஷபராசியில் குரு சூரியன் சேர்க்கை. மே இருபதாம் தேதியிலிருந்து குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை. மே முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து குரு சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை ரிஷபராசியில் ஏற்படுறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள், விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி நடராஜர் அபிஷேகம், மே நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம், மே ஏழாம் தேதி அமாவாசை, மே பத்தாம் தேதி அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் தங்கம் வாங்காதீங்க. தங்கத்தை ஒரு குந்துமணி தங்கமாவது தானம் கொடுக்கணும். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது ஜாஸ்தி வரும். அதனால தான் இப்போ நகைக்கடையில் எல்லாரும் நகைக்கடையை நிறையா நகைக்கடையில் போய் எல்லோரும் வாங்குற வாங்குறதுனால நகைக்கடை விருத்தியாயின்னு இருக்கு. நமக்கு வந்து வாங்குகிற பவர் குறைஞ்சுன்னு இருக்கு. அதனால் அந்த அக்ஷய திருதியான மே பத்தாம் தேதி அன்னைக்கு மக்கள் அனைவரும் தங்களால் முடிந்த பொருட்களை ஒன்றா வஸ்திரம், இல்லாட்டி தங்கம், இல்லாட்டி பென்சில், பேனா, எது எது வேணால் நீங்கள் தானம் கொடுக்கலாம். சாப்பாடு அன்னதானம் பண்ணலாம். தயிர் சாதத்தை க கலந்து க பிசைஞ்சு கஷ்டப்படுறவாளுக்கு கொடுக்கலாம். கோயில்களில் விநியோகம் பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால உங்கள் வீட்டில் அன்ன சங்கடம் ஏற்படாது. மே பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ச சங்கர ஜெயந்தி சங்கர ஜெயந்தி ஆதிசங்கர ஜெயந்தி மற்றும் ராமானுஜர் ஜெயந்தியும் கூட. மே இருபத்தி நாலு வைகாசி விசாகம் பௌர்ணமி திதி அன்னைக்கு மகாபெரிவர் ஜெயந்தியும் வருது. மே இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி இருபத்தெட்டாம் தேதியோட அக்னி நட்சத்திரம் முடிவு. அதுக்கப்புறமா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி காலாஷ்டமி. காலாஷ்டமின்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி வரக்கூடிய நாள். அன்னைக்கு வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை பிரார்த்தனை செய்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பயிற்சிகள் மற்றும் விசேஷமான நாட்கள். இந்த மாதத்திற்கு பலன்கள் எப்படி இருக்குது, உங்கள் ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். சனி பகவானால் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், டெம்பரவரி ரிலீஃப். எதனால் அப்படின்னு கேட்டால் guru peyarchi வரப்போகிறது மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் ஆரம்பத்தில் காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதே ஒரு பெரிய ரிலீஃப் தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்னேகால் வருஷத்துக்கு பிறகு பணப்புழக்கம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் ஓரளவுக்கு அனுகூலம் ஏற்படும். ஆனால் வார்த்தைகளில் கடுமை கூடுகின்ற நேரமாக இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. வார்த்தைகளில் தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுடைய சங்கடத்தையும் எதிரிகளை உருவாக்கக்கூடிய சங்கடத்தையும் ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்ச பலத்தோடு இருக்கார். மாத முற்பகுதியில் இருக்கார். மாத பிற்பகுதியில் மே பதினாலாம் தேதி அன்னைக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு, குருவோடு இணைகிறாரு. அதே சமயம் மே பத்தாம் தேதி அன்னைக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற புதன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வராரு. நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் ஓரளவுக்கு வருமானத்தில் தொய்வில்லாமல் சமாளிக்கிறதுக்கு அவர் தான் காரணமாக இருந்தார்.
ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய, அதாவது மூணாம் இடத்துக்கு எதிரி ஸ்தானமாக அதிபதி புதன் போகிறது நல்ல விஷயமா இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் யாரையும் நம்பியும் எந்த பொறுப்பையும் கொடுத்துடாதீங்க. குறிப்பாக வியாபார விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. வியாபார தொய்வுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் அவர்களின் பிடிவாத குணம் அல்லது ஆரோக்கிய சங்கடத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மே இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதும் உங்கள் ஆரோக்கியத்தில் ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்தும். ஏன்னா நான்காம் இடத்துல சூரியன் இருக்கார், அந்த இடத்துக்கு சுக்கிரன் போகிறாரு. நான்காம் இடத்துல சூரியன் இருக்கிற வரைக்கும் உங்கள் உடம்புல வயிற்று உபாதைகள் அல்லது முன்கோபத்தின் காரணமாக உங்களுடைய உத்தியோக இடத்துல தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். ஏன்னா சூரியன் நாலாம் இடத்துலையும் செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அந்த உஷ்ணத்தை குறைக்கிறது சுக்கிரன் வந்து தான். மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிற புதன் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது மேலும் நன்மையை ஏற்படுத்தும். அதனால் உத்தியோக ரீதியாக வேலை ரீதியாக சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு மனை மாற்றுவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இத்தனை நாளாக கஷ்டத்தில் இருப்பீங்க, ஏதாவது ஒரு ஒன்று கொடுத்தனத்தில் ஓரமாக பாத்ரூமுக்கு பக்கத்தில் டாய்லெட்டுக்கு பக்கத்தில் இருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் அந்த நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது போது மே மாதம் முடியும் பொழுது ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை வா ஏற்கனவே சொந்த வீடு வாங்கியிருக்கீங்க, அங்கே வாழ முடியாமல் இருந்திருப்பீங்க, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இதன் மூலமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரயஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால, அதாவது சாரி விரயஸ்தானத்தில் இல்லை ராசியில் சனி இருக்கிறதுனால நண்பர்கள் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூல பலன்கள் என்னைக்கு தரும், எந்த நாட்களில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னா மே இரண்டு மூன்று நான்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி மாலை நான்கு மணி வரை, அதன் பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி எட்டு மணிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு காரிய வெற்றியையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் வீடு மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம். வீட்டு சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் வருமானத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றைக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா மே பதினெட்டாம் தேதி காலை நாலு மணி ஐந்து நிமிடம் முதல் மே இருபதாம் தேதி மாலை நான்கு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அதாவது எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில் செவ்வாயின் பார்வையில் இருப்பார். சந் செவ்வாய் சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால வீண் குழப்பத்தை ஏற்படுத்துவார், மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார், வாக்குவாதங்களை ஏற்படுத்துவார். ஆனால் பண வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் முற்பகுதியில் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றத்தை இந்த மாத கடைசியில் ஏற்படுத்துவார். வியாபாரிகளுக்கு வளர்ச்சிக்கு உண்டான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னா படிக்கிற குழந்தைகளுக்கு தடுமாற்றம் ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய மனசு அலபாயிர நேரத்தில் இருக்குது, அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எந்த நபர் உங்கள் கூட நட்பாக இருக்காங்களோ அவங்க பேரில் நம்பிக்கை வைக்காதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரை நம்பியும் பொறுப்புகளை கொடுக்காதீங்க. நீங்களே இறங்கி வேலை பண்ணணும். சொந்தமாக தொழில், வியாபாரம், உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய மேற்பார்வையில் இருந்தால் மட்டுமே தான் வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அதனால் மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. மகாமிருத்யுஞ்சய மந்திரம் அப்படிங்கிறது வந்து ஓம் ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகுமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷி யமாமிருதாத். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சங்கடம் வராது. அஜீரண கோளாறு, வயிற்று உபாதைகள் போன்ற விஷயங்களிலிருந்தும் உங்களுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கிறதுக்கும் இந்த மந்திரம் உங்களுக்கு துணை இருக்கும். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலாபலன்களையும் பரிகாரங்களையும் கிரமமாக செய்து வருவதன் மூலமாக இந்த மே மாதத்தில் அனைத்து விதமான யோகத்தையும் நீங்கள் பெற வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.